ඉතාමත්ම පැහැදිලිව කියලා තියෙන්නේ එවැනි දූෂිත, එවැනි බලය අනිසි ලෙස පාවිච්චි කරන ඒ දේශපාලන සංස්කෘතිය, ඒ ඒ කඩා වැටුණු ඒ දූෂිත වෙච්ච ඒ ආණ්ඩුකරණය
மக்கள் விரும்பியவாறு சகலருக்கும் சமத்துவமான ஜாதி பேதமற்ற நாட்டை உருவாக்குவது எமது பொறுப்பாகும். எமக்கு கிடைக்கப்பெற்ற அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யாமல் நீதியான ஆட்சியை மக்களுக்கு வழங்குவது எமது பிரதான கடமையாக உள்ளது. தமது தனிப்பட்ட அரசியல் நோக்கங்களுக்காக இன மத ரீதியான பிளவுகளை மீண்டும் நாட்டில் ஏற்படுத்தும் வகையில் எவரும் செயற்படுவார்களாயின் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க நாம் தயங்க மாட்டோம். மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையை நாம் பாதுகாப்போம்.
අපිට මේ ඒ සන්දර්භය තුළ අපිට නිගමනය කරන්න තිබ්බා ගරු කතානායකතුමනි, ඒ දේශපාලඥයන් සහ දේශපාලන පක්ෂ ප්‍රතික්ෂේප කර විදියටම අපේ රටේ ජනතාව දේශපාලනයෙනුත් ඈත් වුණා, දේශපාලනයත් ප්‍රතික්ෂේප කරා කියලා.